அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். செப்டம்பர் 7 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் நடப்பாண்டு, அதாவது 2025வது வருடத்தினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் தெரியும் அப்படின்னு அறிவியல் ஆய்வாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறதுனால இதனுடைய சூதக காலம் செல்லும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக சந்திர கிரகணத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஒரு கலவையான சூழ்நிலைகள் உருவானாலும் இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். இருந்தாலும் ஒரு புறம் அதிர்ஷ்டமும் ஒரு புறம் துரதிர்ஷ்டமும் இணைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நன்மை தீமை அப்படின்று இரண்டுமே கலந்தவாறே தங்களுக்கு பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு ஒரு சுமாரான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே கலந்து கிடைக்கும் அப்படின்றதுனால எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்து தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. திட்டமிட்டாலும் அது திட்டமிட்டபடி நடக்காமல் போகவே அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்க. திட்டமிட்டபடி நடக்கலை அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு நீங்க கொஞ்சம் உங்களுடைய மனதை திடப்படுத்திக்க வேண்டியது அவசியமாகிறது. அது நடக்கலைன்னா வேற என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகளை நீங்க இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு வரவுகள் அதிகமாக திருப்திகரமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக வராத கடன் பாக்கிகள் வசூலாகும். உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமா உபகாரங்கள் தடைப்படாது. எடுத்த புதிய முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல நல்ல ஆதாயம் பெற புதிய திட்டங்களை தங்களுடைய பணத்தை முதலீடு செய்வீங்க. வீட்டில் நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கத்துல தீவிர ஈடுபாடு உண்டாக பெறும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலமா இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான செய்திகள் கிடைக்கப் பெறுவாங்க.
வியாபாரியை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரே சீராக இருக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது தங்களுக்கு லாபமாகவும் இருக்க பெறலாம். வங்கி கணக்கில் ரொக்க இருப்பு அதிகரிக்க செய்யும். இதுவரைக்கும் கடினமாக இருந்த காரியங்கள் கூட எளிதில் கைகூட ஆரம்பிச்சிடும். பயிர் விளைச்சல்கள் அதிகரிக்கவும் செய்யும். சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. குடும்ப உறவுகள் பரிபூரணமாக ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவாங்க. அதே மாதிரி பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதில் மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படலாம். குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசைகள் நிறைவேறுவதால் குதூகலமாகவே இருப்பாங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கவும் செய்யும். பூமி வீடு மூலமா லாபங்களும் ஏற்படலாம். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்பட செய்யும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கம், பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்கறதுல ஆர்வம் அதிகரிக்க செய்வதோடு ஆன்மீகம் ரீதியான நாட்டமும் தங்களுக்கு அதிகரிக்க செய்யலாம். எதிர்பாராத தனவரவு ஏற்படுங்க. அதே சமயம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடி அரசு உதவிகள் அனைத்தும் தாமதமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. பெரிய மனிதர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஆதரவால நினைத்த காரியங்கள் எளிதில் முடிவடையும். சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபயமும் நிலவும். தொழில் சம்பந்தமான திடீர் பயணங்களால ஆதாயங்கள் உருவாகலாம். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்கவும் நேரலாம். இடைவிடாத பணி காரணமா நேரத்திற்கு உணவு உண்ண இயலாமலும் போகலாம். தொழிலில் புதிய விரிவாக்கங்கள் செய்வதால் எதிர்பாராத அளவுக்கு அசாத்திய வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவி மற்றும் அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய மகான்களினுடைய ஆசையும் புதிய அரசு தொடர்புகளும் தங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சிலருக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கவும் பெறுவீங்க. வியாபாரம் சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கப்பெறும். அதனால ஆதாயங்களும் ஏற்படும். கோபத்தை குறைச்சி தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகையிலையும் ஓரளவுக்கு நன்மை உண்டானாலும் ஒரு சில விஷயங்கள்ல காலதாமதம், சிக்கல், கோபம் அதிகரிக்கிறது, டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டக்கூடிய மனப்பக்குவம் இருந்தாலும் அதன் காரணமா அவப்பெயரே ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு.
மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள் தீர நல்ல ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால் நீங்கள் வெற்றி காண வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் ஏதாவது ஒரு கவலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் உருவாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடகராசியில பிரவேசிக்கிறாரு. 2 மற்றும் 7வது ஸ்தான அதிபதியான இவர் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால மனநிறைவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பழைய வாகனத்தை விற்று புதியதை வாங்கக்கூடிய எண்ணம் வரலாம். ஆபரண சேமிப்பு உயர ஆரம்பிக்குங்க. நில விற்பனையில் ஏற்பட்ட விரக்தி தன்மை குறையவும் ஆரம்பிக்கலாம். நிலத்துல கிடைக்கக்கூடிய லாபத்தை தொழில் விரிவுக்கு பயன்படுத்துவீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். உடன் பிறப்புகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் அகலும். பூர்வீக சொத்து பிரிவில் இருந்த தகராறு மறைய ஆரம்பிக்கும். திருமண வாய்ப்புகள், லாபகரமான நிலம், வீடு விற்பனை, புதிய முயற்சிகளில் வெற்றி அப்படின்னு எல்லாமே சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வீடு கட்டுறது இல்லை பழுது பார்க்கறது போன்ற பணிகளில் ஈடுபடுவீங்க. உறவினர்களுடனான இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று தணிய ஆரம்பிக்கலாம். எளிதில் காரியங்களை நிறைவேற்ற சற்று கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி படிப்பை முடிச்சதும் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு வேலை முயற்சிகள் வெற்றியடையவும் ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க புதிய பொறுப்புகளை பெறுவாங்க. புத ஆதித்ய யோகம் அரசாங்க ஆதரவை பெற்று தருங்க. தங்களுடைய வருமானம் உயரவும் ஆரம்பிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதல் பகுதி சிறப்பாக இருக்கும். சில பணியிட சிக்கல்கள் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. அதே சமயம் புதிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்க பெறும். கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வி ஆர்வம் உயருங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் கிடைக்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களை அதிகவனத்தோடு செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிலும் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி இந்த நேரத்தில் குறுக்கு வழிகளை தேர்வு செய்தால் சட்ட சிக்கல்களை மாற்றிக்கொள்வீங்க. அதனால் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் உங்களுக்கு பல ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் பெரும்பாலும் சாதகமான நிலைகள் காணப்படுகிறது அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் சில மாற்றங்கள் வந்து தங்களுக்கு தகுந்ததாக இருக்காது. அதனால் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்ற தலைகணத்தின் காரணமாக சில பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதனால் பார்த்து நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் உடல்நல குறைபாடுகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சரியான நேரத்தில் உணவு, தூக்கம் அப்படிங்கிறது அவசியங்க. மனக்கவலைகள் குறைக்க தியானம், உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து கல்வியில் சிலருக்கு வந்து தடைகள், சொத்து விற்பனையில் சிக்கல்களும் வரலாம். வாகன விபத்துக்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மறைமுக எதிரிகள், தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம்.